அன்பு உறவுகளுக்கு வணக்கங்க. நான் உங்களுக்கு கோனை ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேங்க, நாங்கள் டூர் போனது. அந்த கோனை ஃபால்ஸ் பற்றி ஒரு கதை இருக்குது, அதை சொல்ல தாங்க நான் வந்திருக்கேன். அதை கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, கண்ணப்பர்னு சொல்லிட்டு ஒரு வேடுவர் இருந்தார். அவர் வந்து அந்த அந்த கோனை ஃபால்ஸ் மலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலையில் தான் அவர் வந்து அப்பப்போ போய் வேட்டையாடுவாருங்களாம். அது வந்து சரியாக அங்கே வந்து எந்த விலங்குகளும் கிடைக்கல. அந்த வேட்டையாடி தான் எடுத்துன்னு போய் வெளியே விற்று அவங்களோட ஜீவனத்துக்கு பார்த்துக்குறாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எதுவும் கிடைக்காத பட்சத்தில் அங்கே இருக்கிற அங்கே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை பார்த்து, ஐயா எனக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க, ஒரு மானாவது எனக்கு கிடைக்கணும், தினம் ஒரு மான் கிடைச்சிதுன்னா அதோட கறி எடுத்து வந்து உங்களுக்கு நான் படைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நான் விற்பனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாருங்களாம். அது போல் அவர் வேண்டினதுக்கப்புறம் வந்து தினமும் ஒரு மான் கிடைக்கிது அந்த காட்டில். அப்போ அந்த மானோட கறி, மானை வந்து அந்த மானோட கறியை வந்து டெய்லி அவர்கிட்ட எடுத்துன்னு போய் படைச்சிட்டு மிச்சம் எடுத்துன்னு போய் அவர் வந்து விற்றுட்டு வருவார். இது போல் பண்ணும்போது ஒரு நாள் வந்து ஒரு நாள் இவர் வரும்போது சிவன் நினச்சாருங்களாம், இவரோட பக்தி வந்து உண்மையாக இருக்குமா இல்லை தன்னோட தனக்காக சுயநலமாக ஒரு வேண்டுதலா இதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் இன்றைக்கி சோதிக்கணும்னு சிவன் நினச்சிட்டு என்ன செஞ்சுருக்காரு, அவர் வந்தவொடனே சிவலிங்கத்திலேருந்து ஒரு கண்ணிலேருந்து ரத்தமாக வழியுதுங்களாம். அப்போது இந்த இவர் பார்த்துட்டு, யார் கண்ணப்பர் பார்த்துட்டு, ஐயோ அந்த இடத்துல வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது, அதனால் கண்ணு இல்லாமல் போயிடுச்சு போலருக்கே நம்ம கடவுளுக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா, அவரோட கண்ணை எடுத்து அந்த ஹோல்ஸில் கண் சிவன் லிங்கத்தில் வச்சிட்டார். வச்சோடனே அந்த ரத்தம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கண்ணில் ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு இவரோட இன்னொரு கண்ணையும் எடுத்து அந்த இடத்துல வச்சிடலாம் சிவனுக்குன்னு யோசிச்சிருக்காரு. அப்போது நம்மளோட ஏற்கனவே ஒரு கண் எடுத்து வச்சுட்டோம், இன்னொரு கண் எடுத்து வைக்கும்போது அந்த இடத்துல கரெக்டாக நம்ம வைக்கணுமே, அப்போ எப்படி நமக்கு தெரியும், நமக்கும் கண்ணு தெரியாமல் போயிடும் இல்லையா. இவரோட இன்னொரு கண்ணு எடுத்த உடனே அவருக்கு கண்ணு தெரியாமல் போயிடும் இல்லையா. அதனால் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா, தன்னோட காலில் எடுத்து அவரோட பெருவிரல் இருக்கு இல்லையா, அந்த பெருவிரலை அந்த சிவனுடைய இன்னொரு கண் பாகம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ரத்தம் இன்னொரு பக்கம் வருது பாருங்க, அந்த இடத்துல பெருவிரலை வச்சு அடைச்சிக்கிட்டார். அடைச்சிட்டு இவரோட இன்னொரு கண்ணையும் எடுத்து அந்த லிங்கத்தில் வச்சிட்டார். வச்சோடனே அந்த ரத்தமும் நின்று போச்சுங்க. அப்போது சிவன் வந்து இவரோட பக்தியை மெச்சி அவரோட சுயரூபத்தோடு வந்து அவர் எதிரே நின்னார். நின்றுட்டு உன்னோட பக்தி எனக்கு உண்மையானதுன்னு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னோட கண்களை உனக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த இடம் தாங்க இது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கொட்டுது பாருங்க அருவி, அதிலிருந்து அதில் குளித்தா நாம் செஞ்ச பாவங்களெல்லாம் நீங்கி நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். உண்மையாகவே இது இந்த இடத்துல நடந்ததுங்க. இது ஒரு கற்பனையான கதையே கிடையாது, இது வந்து உண்மையாக நடந்த கதை. முடிஞ்சால் நீங்களும் ஒரு முறை அந்த ஸ்தலத்துக்கு வாங்க. புத்தூரில் இறங்கி அங்கேருந்து கைலாசநாதர் கோணைக்கு போகணுன்னு சொன்னால் பஸ் வசதியும் இருக்குது, ஷேர் ஆட்டோங்களும் இருக்குங்க. ஒரு முறை வந்து அந்த நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு போங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்குங்க. ஓம் சிவாய நமக.